மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங் ஆகிய இரண்டு பேருமே இனவாதிகளாகவும் தமிழர்களுடைய தேசத்தை தமிழர்களுடைய உரிமையை தமிழர்களுடைய தீர்வு ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லாதவர்களாகவும் இருந்த நிலையிலே சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கான அரசு தலைவரை தெரிவு செய்கின்ற தேர்தலில் நாங்கள் பங்கெடுக்க தேவையில்லை அதில் எங்க எந்த விதமான பயனும் இல்லை ரணில் விக்ரமசிங்க ஒரு மிக மோசமான இனவாதி அவருக்கும் ராஜபக்சகளுக்கும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை என்பதனையும் இனப்படுகொலை செய்த மற்றும் இந்த நாட்டை பொருளாதார கொள்ளையடித்த ராஜபக்சகளை

அதை எங்களுடைய மக்களை நோக்கி சொல்லி எங்களுடைய மக்களை ஒட்டியாட்சிக்குள் கொண்டு முடக்குகின்ற ஒரு செயல்பாட்டை செய்யக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினம் நள்ளிரவு பன்னிரண்டு மணியோடு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பரப்புரைகள் அனைத்தும் நிறைவடைகின்றது இதிலிருந்து எழுபத்தி ரெண்டு மனுத்தியாலங்களின் பின்னர் இருபத்தி சிங்கள பௌத்த பீரினவாத அரசு தலைவரை தெரிவு செய்கின்ற வாக்கெடுப்பு நடைபெற இருக்கின்றது இந்த அரசுக்கும் தமிழ் மக்களுக்கும் சம்மந்தமில்லை இந்த அரசு தமிழ் மக்களை தொடர்ச்சியாக அழித்தொழித்து அடிமைப்படுத்தி வருகின்ற ஒரு அரசு எழுபத்தைந்து வருடங்களாகவே இந்த சிங்கள பௌத்த வீர்ணவாத அரசு தமிழர்களுடைய தேசத்தை படிப்படியாக சிங்களமயமாக்கி பௌத்தமயமாக்கி தமிழர்களிடமிருந்து பறித்தெடுத்து வருகின்ற செயல்பாடுகளைத்தான் செய்து வந்திருக்கின்றது அதில் அதற்கு ஒரு மகுடம் வைக்கின்ற செயல்பாடு போன்று எழுபத்தெட்டாம் ஆண்டிலிருந்து இந்த நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது இந்த நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறை என்பது சிங்கள ஸ்ரீ இலங்கை ஒரு பௌத்த நாடு ஒட்டியாட்சி முறைமை கொண்ட நாடு என்ற அந்த சிங்கள பௌத்த பிரினவாத அரச கட்டமைப்புக்கான ஒரு இனவாத தலைவரை தெரிவு செய்கின்ற ஒரு தேர்தலாகவே அந்த நாளில் இருந்தே இருந்து வந்து கொண்டிருக்கின்றது அதன் காரணமாக தமிழர்கள் இந்த தேர்தல்களிலே பங்கெடுப்பதனை தவிர்த்து வந்திருக்கின்றார்கள் அந்த வகையிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலே ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்ட பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களிலே எங்களுடைய பிரதேசத்தை நேரடியாக பிரதித்துவப்படுத்துகின்ற பிரதிநிதிகள் தெரிவு செய்ய பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற தேர்தலிலே தேர்தலை தமிழர்கள் புறக்கணிக்கின்ற போது அரசாங்கத்தோடு ஒட்டியுறவாடுகின்ற அப்பொழுது அக்காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய துணை இராணுவ குழுக்களாக செயல்பட்டவர்கள் இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்புக்குள் இருந்த முகாம்களுக்குள் இருந்து கொண்டு ஒரு நூறு இருநூறு வாக்குகளோடு யாழ்ப்பாணத்திலே பதினோரு ஆசனங்களையும் பெற்று சர்வதேச சமூகத்திற்கு தமிழ் மக்களுடைய விருப்பங்களை தவறாக சித்தரிக்கின்ற செயல்பாடுகள் நடைபெற்றிருந்தது குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலைக்காக போராடிக் கொண்டிருந்த பொழுது ஸ்ரீலங்கா இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்து தமிழ் மக்களை பாதுகாத்து கொண்டிருந்த காலப்பகுதியிலே சிங்கள பௌத்த பீர்ணவாத கட்டமைப்புசார் அடிப்பு செயல்பாடுகளை தடுத்து இந்த தேசத்தை பாதுகாத்து கொண்டிருந்த காலப்பகுதியில் இவ்வாறு இந்த இராணுவ கட்டுப்பாட்டில் அல்லது இராணுவ முகாம்களுக்குள் மட்டும் நடத்தப்பட்ட தேர்தல்களை வைத்துக்கொண்டு முறைகேடாக ஆசனங்களை கைப்பற்றி கொண்ட தரப்புக்கள் குறிப்பாக இபிடிபி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலே பதினோரு ஆசனங்களை கைப்பற்றி இருந்தார்கள் ஒரு இருநூற்றம்பது முந்நூறு வாக்குகள் மூலமாக அவர்கள் அதுக்காக பகுதியிலே ஸ்ரீலங்கா ராணுவத்தினரோடு ஆயுதங்களை ஏந்தி ஒரு துணை ராணுவ குழுவாக பொதுமக்களுடைய கடத்தல்கள் காணாமல் போதல்கள் போன்ற செயல்பாடுகளுக்கு பொறுப்பாளிகளாக அவர்கள் இருந்து கொண்டிருந்த போது கூட மறுபக்கத்திலே இந்த தேர்தல்களில் பங்கெடுத்ததன் மூலம் அவர்கள் தங்களை ஒரு ஜென்னயவாதிகளாக உலகத்தின் முன்னாலே காட்டிக் கொண்டிருந்தார்கள் சர்வதேச சமூகமும் இந்த பூகூட ஆதிக்க போட்டி காரணமாக அரசாங்கத்தோடு துணை ராணுவ குழுவாக செயல்பட்ட இந்த திறப்புகளை போலி தேர்தல் மூலமாக அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு தமிழ் மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக அரசாங்கத்திற்கு கருத்துக்களை அதை ஏற்றுக்கொண்டது விடுதலை புலிகள் தரப்பு முற்றாக நிராகரிக்கின்ற ஒரு செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தது இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசுக்கும் இடையிலே ஏற்பட்ட இராணுவ சமநிலையை தொடர்ந்து ஒரு சமாதான உடன்படிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது அந்த அந்த சமான உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கு சற்று முன்னதாக ரெண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கு பகுதிகளிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி தமிழீழ விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகளாக முன்வைத்து தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி என்ற கோரிக்கையை தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு கூட்டமைப்பு போட்டியிட்டிருந்தது அதே போன்று ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலும் அதே தே அதே மா போன்றதொரு கோச்சத்தோடு நாங்கள் தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம் ஆனால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் வந்தபொழுது அந்த தேர்தலுக்கும் தமிழர்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்ற அடிப்படையிலும் அந்த தேர்தலிலே போட்டியிட்ட வெற்றி வாய்ப்புள்ள ரெண்டு பிரதான வேட்பாளர்களும் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங் ஆகிய ரெண்டு பேருமே இனவாதிகளாகவும் தமிழர்களுடைய தேசத்தை தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையை தமிழர்களுடைய தீர்வு எதனையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லாதவர்களாகவும் இருந்த நிலையிலே அந்த தேர்தலை புறக்கணிப்பது என்ற முடிவை தமிழக விடுதலை புலிகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இணைந்து மேற்கொண்டிருந்தோம் அதிலே குறிப்பாக சிங்கள தேசத்திற்கான சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கான அரசு தலைவரை தெரிவு செய்கின்ற தேர்தலில் நாங்கள் பங்கெடுக்க தேவையில்லை அதில் எங்கள் எந்த விதமான பயனும் இல்லை அது சிங்கள மக்களை தங்களுக்கான தலைவரை தெரிவு செய்து கொள்ளட்டும் என்ற அடிப்படையிலே தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டிருந்தது குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க ரெண்டாயிரத்தி ஆம் ஆண்டிலே பிரதமராக வந்த பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்றத்திலே அவருக்கான ஆதரவுகளை வழங்கி செயல்பட்டு வந்திருந்த போதிலும் கூட ரணில் விக்ரமசிங்க சமாதான உடன்படிக்கையில் ஒப்புக்கொண்ட விடயங்கள் எதனையுமே செய்திருக்கவில்லை மாறாக தமிழருடைய தேசத்தையும் தமிழர்களுடைய உரிமை போராட்டத்தை நசுக்குகின்ற செயல்பாடுகளையே மேற்கொண்டு வந்திருந்தார் ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தல் கால பகுதியிலே இந்த அரசுக்கு முண்டு கொடுக்கின்ற தரப்புகள் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் தமிழர்களுக்கு ஏதோ தந்துடுவார் என்பது போன்ற ஒரு போலி தோற்றத்தை காட்டி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒரு விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார்கள் ஆனால் இன்று அந்த சம்பவம் நடைபெற்று இருபது வருடங்கள் கடந்துள்ள நிலைமையிலே இன்று அந்த ரணிலுக்கு அடித்தவர்களை இன்று ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க ஒரு மிக மோசமான இனவாதி அவருக்கு ராஜபக்சர்களுக்கும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை என்பதனையும் இனப்படுகொலை செய்த மற்றும் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக கொள்ளையடித்த ராஜபக்சகளை பாதுகாக்கிற செயல்பாடுகளை ரணில் விக்ரமசிங்க தான் மேற்கொண்டு வருகின்றார் அது மட்டுமில்லாமல் ரணில் விக்ரமசிங்க பதவிக்கு வந்தா வந்த பின்னர் குறுந்தூர்மலையிலேயே விகாரை கட்டு எங்களுடைய தொல்பொருள் இடங்களை அழித்து விஹாரை கட்டுகின்ற செயல்பாடுகள் மயிலத்த கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மாடுகளை அழித்து அங்கே சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்ளுகின்ற செயல்பாடுகள் குறித்து திரியாய் பகுதியிலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பிலே முப்பத்தி ரெண்டு விகாரைகளை கட்டுகின்ற செயல்பாடுகள் மற்றும் தையெட்டியிலே சட்டவிரோதமான விகாரை கட்டுகின்ற செயல்பாடுகள் நாவல்குழியிலே த சட்டவிரோதமான விகாரை கட்டுகின்ற செயல்பாடுகள் போன்ற பல்வேறுபட்ட சிங்கள குடியேற்றங்கள் பௌத்தமயமாக்கல் மேமாக்கல் மயிலிட்டி துறைமுகத்தை தமிழர்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி என்ற பெயரிலே மயிலிட்டி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்துவிட்டு தென்னிலங்கை சிங்களவர்கள் மாத்திரம் அதனை பயன்படுத்தக்கூடியதாக அந்த துறைமுகம் மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்ற செயல்பாடுகள் போன்ற பல்வேறு திட்டமிட்ட சிங்கள பௌத்தமயமாக செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது ஒரு கட்டமைப்பு சார் நிலைப்பு தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றது இந்த செயற்பாடுகள் நடைபெற்ற காலப்பகுதியில் எல்லாம் சஜித் பிரேமதாசாவும் இதனுடைய ஒரு அங்கமாகவே இருந்திருக்கிறார் அனுரகுமாரதி திசாநாயக இந்த நாடாளுமன்றத்திலே ஒரு முக்கியமான ஒரு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ச்சியாக இருந்து இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் எல்லாவற்றுக்கும் துணை நின்றிருக்கிறார் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வந்து அவர்கள் இதற்கு எதிராக குரல் கொடுத்து இதனை தடுத்து நிறுத்துவதற்கான எந்த முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொண்டிருக்கவில்லை இன்று கூட அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் மூன்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள மூன்று பேரில் உடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களும் இது ஒரு பௌத்த நாடு சிங்கள நாடு என்ற அடிப்படையிலே தான் அமைந்திருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் செய்தி வெளியாகி இருக்கிறது தேவியாக வழக்கு தொடரப்பட்டது எங்களுடைய பல தொண்டர்கள் இவ்வாறு போலீஸ் கடுபிடிகளுக்கு மத்தியிலே அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே அவர்கள் தொடர்ச்சியாக இந்த களத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் நாங்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொல்கிறோம் நாங்கள் உங்கள் இந்த உங்களுடைய காணிகள் பறைக்கப்படுகின்ற பொழுது எங்களுடைய கட்சி சார்ந்தவர்களுடைய காணியா அல்லது எங்களுடைய கட்சிக்கு மாறானவர்களுடைய காணிகளா என்றெல்லாம் நாங்கள் பார்த்தது கிடையாது அது இபிடிபி சார்ந்தவர்களுடைய காணிகளாக இருக்கலாம் அல்லது தமிழரசு கட்சி சார்ந்தவர்களுடைய காணிகளாக இருக்கலாம் அல்லது எந்த மாற்று கட்சி சார்ந்தவருடைய சுதந்திர கட்சி சார்ந்தவர்களுடைய காணியாக இருக்கலாம் அல்லது மொட்டு கட்சி சார்ந்தவருடைய காணியாக இருக்கலாம் எவருடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டாலும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் எங்களுடைய மண்ணின் மக்கள் என்ற அடிப்படையிலே எங்களுடைய தேசத்தின் இருப்பு எங்களுடைய நிலம் மண் என்ற அடிப்படையிலே நாங்கள் போராடி இருக்கிறோம் குரல் கொடுத்திருக்கிறோம் ஆகவே இவ்வாறு பாரபட்சம் இல்லாமல் எங்களுடைய மக்களின் இருப்புக்காக உரிமைக்காக போராடுகின்ற ஒரே ஒரு தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதினைந்து ஆண்டுகள் தன்னை நிரூபித்திருக்கிறார் ஆகவே அவருடைய வழிகாட்டலை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று மிகவும் அன்புரிமையோடு நாங்கள் வேண்டிக்கொள்ள விரும்புகின்றோம் இந்திய அரசானது இந்திய அமெரிக்க ஐரோப்பிய தரப்புகள் ரணில் விக்ரமசிங்கவனுடைய வெற்றியை மாத்திரம்தான் அவர்கள் விரும்புகிறார்கள் அனுரவ் குமார சஜித் பிரேமிதாசா இருவரும் வெற்றி பெறுவதை அவர்கள் விரும்பவில்லை விரும்பவில்லை இத்தகைய ஒரு சூழலிலே சஜித் பிரேமதாசாவை நோக்கி அதாவது வந்து சமஷ்டி தீர்வை தான் வடகிழக்கு அடைந்த தாயகத்தில் சமஷ்டி என்ற அடிப்படையிலே தீர்வு தருவதற்கு முன்வருகின்றவர்களைத்தான் தாங்கள் ஆதரிப்போம் என்று சொல்லி ஏற்கனவே அறிக்கைகளை தமிழிலும் சிங்களத்திலும் வெளியிட்டு விட்டு இப்பொழுது அவர் வெளிப்படையாக சஜித் பிரேமதாசாவை தமிழரசுக் கட்சி ஆதரிக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதுவும் தமிழரசுக் கட்சியிலே பெரும்பகுதி வந்து பொது வேட்பாளர் என்று சொல்லி ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்ற பொழுது வந்து இவர்கள் இவ்வாறான ஒரு நிலப்பாட்டு எடுக்கின்ற பொழுது சிங்கள மக்கள் சஜித் பிரேமதாசாவிலிருந்து அன்னியப்பட்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் ஒன்றை உருவாக்க முடியும் அந்த அதை அந்த அதே நேரத்திலே நாளை இந்த தேர்தலுக்கு பிற்பாடு தாங்கள் ஏற்கனவே தயாரித்து வைத்திருக்கிற பதினாறுக்கும் பத்தொன்பதுக்கும் இடையிலே நல்லாட்சி காலப்பள்ள பகுதியிலே தயாரித்து வைத்திருக்கிற வரைவை இவர் வந்தாலும் முன்கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் ஒன்று வருமாக இருந்தால் அது ஒரு ஏக்கியராட்சிய வரைவாக இருந்தாலும் அதற்குள் சமஸ்தி இருக்கிறது அதை தருவதற்கு முன் வந்திருக்கிறார்கள் ஆகவே அது சமஸ்தியை தர முன் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு ஏமாற்று கதையை எங்களுடைய மக்களை நோக்கி சொல்லி எங்களுடைய மக்களை ஒட்டியாட்சிக்குள் கொண்டு முடக்குகின்ற ஒரு செயல்பாட்டையும் செய்யக்கூடியதாக இருக்கும் ஆகவே இங்கு ஒரு சதிதான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது தேர்தல்கள் முடிந்த பிற்பாடு இவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது அனைத்து உண்மைகளும் படிப்படியாக வழி தெரியும் என்பதனை நாங்கள் மக்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறோம்